வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு BAIL PETITION பார்க்குறோம். பெயில் பெட்டிஷனுங்கிறது முதல் சிஆர்பிசியில் வந்து இப்போ bnssக்கு மாறிடுச்சு. bnssல வந்து நானூற்றி எண்பது செக்ஷன் நானூற்றி எண்பதில் பெயில் போடுவோம். அதே இது ஆன்டிசிபேட்டரி பெயில் முன்ஜாமீனாக இருந்தால் நானூற்றி எண்பத்தி ரெண்டில் போடுவோம். ஆக்சுவலாக வந்து பெயிலுங்கிறது எந்த நீதிமன்றத்தில் ஃபஸ்ட்டு மேஜிஸ்ட்ரேட், எந்த நடுவர் நீதிமன்றத்தில் முதல் முதல்ல கைது செய்து அரெஸ்ட் பண்ணுறாங்களோ அது ஜேஎம் கோர்ட், ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்னு சொல்லுவோம். அந்த ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் தான் பெயில் போடணும். முன்ஜாமீன்கிறது வந்து மாவட்டத்தில் இருக்கிற அமர்வு நீதிமன்றம் செஷன்ஸ் கோர்ட்லேயும் ஹைகோர்ட்லேயும் தான் முன்ஜாமீன் அப்ளை பண்ணணும். முன்ஜாமீன் அப்ளை பண்ணுறது வந்து நான் பெயிலபிள் அஃபென்ஸ்க்கு அப்ளை பண்ணணும், பெயிலபிள் அஃபென்ஸ்க்கு பண்ணக்கூடாது. அப்போ ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறாங்கன்னா எஃப்ஐஆர் நம்பர்னாலும் கிரைம் நம்பர்னாலும் ஒன்று தான். பெயிலபிள் அஃபென்ஸாக நான் பெயிலபிள் அஃபென்ஸான்னு ஃபஸ்ட்டு முடிவு பண்ணிக்கிறணும். காவல்துறை என்ன செய்யும், ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணிவிட்டு உடனே arrest card, arrest memo ready பண்ணுவாங்க, சர்ச் மெமோம்பாங்க. இதை போலீஸ் தயாரிக்கும். தயாரிச்சுட்டு அவரை சம்மந்தப்பட்ட அந்த தாலுகாவில் இருக்கிற ஜிஹெச், கவர்மெண்ட் ஜிஹெச் கொண்டு போயிட்டு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே சம்மந்தப்பட்ட ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்கிட்ட சரண்டர் பண்ணிடுவாங்க. அந்த ஜேஎம் கோர்ட்டில் வந்து ஏபிபின்னு இருப்பார், அரசு தரப்பு வழக்கறிஞர், அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்னு இருப்பார். அப்போ வந்து BAIL PETITION நம்ம தயார் பண்ணணும். BAIL PETITION தயார் பண்ணும்போது BAIL PETITION வித் அஃபிடேவிட்டோட தயார் பண்ணணும். அடுத்து எஃப்ஐஆர் காப்பி தயார் பண்ணணும், கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்ப் ஒட்டணும், advocate welfare fund stamp, clerk stamp, memo appearance. Sir வக்காலத்துக்கும் memo அப்பியரன்ஸும் வித்தியாசம்னா நம்ம பழைய வீடியோவில் போட்டிருக்கோம். வக்காலத்துன்னா அவன்கிட்ட கையெழுத்து வாங்கலாம், வக்க உள்ளே இருக்கான்ல, அதனால memo appearance, advocate I D xerox, அந்த அக்யூஸ்டுடைய ஐடி கார்டு ஜெராக்ஸ் எல்லாம் வாங்கி அட்டாச் பண்ணி நம்ம வந்து ஓப்பன் கோர்ட்டில் காலையில் டென் தேர்ட்டிக்கு கொடுத்துடணும். அதுக்கு முன்னாடியே கொடுத்துடணும். கொடுத்துட்டோம்னா ஆன்லைனில் அதுக்கு முன்னாடி வந்து சிஎஸ் டேட்டா பேஸ்ன்னு சொல்லி கேஸ் இன்ஃபர்மேட்டிவ் சிஸ்டம் சொல்லி ஒவ்வொரு நீதிமன்றத்தில் இருக்கும். அதில் வழக்கறிஞர் இப்போ வந்து அவங்களுடைய ஆன்லைன் பதிவுக்காக அவங்களுடைய டீட்டெயில்ஸை கொடுத்தீங்கன்னா நம்பர் கொடுத்துருவாங்க, யூசர் ஐடி பாஸ்வேர்டு வரும். அதில் வந்து ஆன்லைனில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்மளுடைய பெயில் பெட்டி எல்லா காப்பீஸுமே பதிவு எல்லாத்தையுமே வந்து நம்ம என்ன செய்யணும்ட்டா ஆட் பண்ணிடணும், அப்ளை பண்ணிடணும். அதில் வந்து சிஆர்எல்எம்பின்னு சொல்லி நம்பர் ஆகி வரும். சிஆர்எல்எம்பின்னா கிரிமினல் மிஸ்சலேனியஸ் பெட்டிஷன் நம்பர், குற்றப்பல்வகை மனு நம்பர் ஆகி வரும். நம்பர் ஆகி வந்தோடனே இன்றைக்கி ஒன்றாந்தேதி ஃபைலிங் எடுக்கிறோம்னா மூணாந்தேதி ஹியரிங் வரும். அப்போ நம்ம பெயில் பேசணும். அப்போ மறுநாள் இரண்டாவது நாள் வந்து ஏபிபி நோட்டீஸ், அவருக்கு வந்து நோ நோபிபி நோட்டீஸ் வந்து இப்போ ஆன்லைனில் வந்து பதிவு பண்ண, முந்தியெல்லாம் வந்து கையில் போய் வந்து கொடுத்து க டேக்கன் நோட்டீஸ்ன்னு சொல்லி வாங்கணும். இப்போ ஆன்லைனில் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு காப்பி வந்து சென்ட் ஆயிடுது. அப்போ வந்து ஓப்பன் கோர்ட்டில் பெட்டிஷன்ஸ் கொடுக்கணும். அடுத்து மூணாவது நாள் ஒரு சில வழக்குகளுக்கு வந்து அதிகமாகலாம். மூணாவது நாள் வருன்றதுல போலீஸ் தரப்புலேருந்து எந்த ஒரு சரியான இவர் அடிக்கடி தேடப்படும் குற்றவாளி, இவர் நிறைய குற்ற கொலை வழக்குகள் இருக்கிறாரு, நிறைய வழக்குகளை தேடிக்கிட்டு இருக்காங்க, இவரை இந்த ஜாமீனில் விட்டால் வெளியில் போயிடுவாருன்னு சொல்லி prosecution தரப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அரசு தரப்புலேருந்து காவல்துறையிடமிருந்து கொஞ்சம் ரெப்ளை வர்றதுக்கு டிலே ஆச்சுன்னா பெயிலும் டிலே ஆகும். சில நேரத்தில் கோர்ட்டு பாய்காட்டில் இருந்தாலும் அன்றைக்கி கிடைக்காது, மறுநாள் போயிடுவாங்க, டிலே ஆகிட்டே இருக்கும். அதனால் துல்லியமான நாள்களை நம்ம சொல்லக்கூடாது. காமனாக வந்து மூன்றாவது நாள். அடுத்து BAIL PETITION சம்மந்தப்பட்ட ஜேஎம் கோர்ட்டில் கொடுக்குறோம். முன் ஜாமீன் இருந்தால் செஷன்ஸ் கோர்ட்லேயும் ஹை கோர்ட்லேயும் கொடுக்குறோம். அடுத்து வந்து பாண்ட் எக்ஸிக்யூஷன் நடக்கும். பாண்ட் எக்ஸிக்யூஷன் கண்டிஷன்ஸ் அடிப்படையில் வந்து பாண்ட் எக்ஸிக்யூஷன் நடக்கும். இப்போ BAIL PETITION கொடுக்கும்போது நம்ம கண்டிஷன்ஸ் எல்லாம் சொல்லித்தான் கொடுப்போம். கண்டிஷன் சொல்லி கொடுத்தோம்னா அதே மாதிரி கோர்ட் வைஸ் வந்து பெயில் வித்தியாசப்படும். ஜேஎம் கோர்ட்னா சிறு வழக்குகளுக்கு வந்து வித்தியாசப்படும். சிலர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ NDPS கஞ்சா வழக்குகள் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் மினிமம் வந்து தேர்ட்டி டேஸ் குறைஞ்சு பெயில் கிடைக்காது ஃபஸ்ட்டு எஃப்ஐஆராக இருந்தால். அது மாதிரி கோர்ட் வைஸ் அது அந்த இது வந்து இசி என்டிபிஎஸ்ன்ற court, essential commodities narcotic drugs psychotropic substance ஆக்ட்னு சொல்லி இசி என்டிபிஎஸ்ன்னு சொல்லி அது NDPS கோர்ட்னு தனியாக இருக்குது. பெரிய பெரிய மாவட்டங்களில் இருக்கும். அங்கே வந்து என்ஐபிசிஐடின்னு சொல்லக்கூடிய போலீஸ் பிடிப்பாங்க, சம்மந்தப்பட்ட தாலுகா போலீஸும் பிடிப்பாங்க. எங்கே பிடிச்சாலும் அந்த மாதிரியான பெயில்கள் வந்து அந்தந்த நீதிமன்றங்களில் தான் எடுக்க முடியும். நார்மலான பெயில் வந்து போலீஸ் லோக்கல் காவல்துறையில் அடிதடி சிறு சிறு வழக்குகளுக்கு வந்து அந்த சம்மந்தப்பட்ட ஜேஎம் கோர்ட்லேயே வந்து பெயில் அப்ளை பண்ணி எடுக்கணும். உடனே அவங்க வந்து பெயில் வந்து ஆர்டர் ஆனவுடனே ஆர்டர் காப்பி ரிலீஸ் ஆகும். அந்த ஆர்டர் காப்பியை பேஸ் பண்ணி படித்து பார்த்தோம்னா கண்டிஷன்ஸ் என்னென்னன்றதை படித்து பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி மறுநாள் வந்து சூரிட்டி சூரிட்டி பெட்டிஷன் கொடுக்கணும். அந்த சூரிட்டி பெட்டிஷன் கொடுத்து சூரிட்டி பெட்டிஷன் கொடுக்குறோம் இல்லையா, அதில் இருக்கிற சூரிட்டியில் இருக்கிற பெயில் பாண்டு வந்து கரெக்டாக இருக்கணும். நம்ம போடுற பாண்ட் எக்ஸிக்யூஷனை பொறுத்து தான் ஒரு பெயில் கிடைக்கும். அந்த பாண்ட் எக்ஸிக்யூஷனில் வந்து கண்டிஷன்ஸ் வந்து முப்பது நாள் கையெழுத்து போடணும், அதுபோக வந்து பிளட் ரிலேட்டிவ் இருக்கணும், இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் இருக்கும். அதை அடிப்படையாக வச்சு ப பாண்ட் எக்ஸிக்யூஷன் நடந்து அதன் அடிப்படையில் பெயில் வந்து பெயில் பாண்டு மேஜிஸ்ட்ரேட் சைன் பண்ணிடுவார். அது வந்து சம்மந்தப்பட்ட சிறைச்சாலைக்கு அனுப்பப்படும். முதல்லலாம் வந்து கையில் கொண்டு போய் கொடுப்பாங்க அந்த பெயில் பாண்டை. சாயந்தரம் நாலு மணிக்குள்ளே போனால் தான் அவர் வெளியில் வருவார். மத்திய சிறைகள் எல்லாம் வந்து ரொம்ப லேட்டாகும் வெளியில் வர்றதுக்கு. இப்போ வந்து ஆன்லைன் ப்ராசஸ் ஆனதுனால சம்மந்தப்பட்ட ஜேஎம் கோர்ட்லேருந்து அந்த பெயில் பாண்டு சிறைக்கு அனுப்பிச்சிடுறாங்க. சரிங்களா? இது அந்த பெயில் பாண்டு உள்ளே போய் ஃபஸ்ட்டு மேஜிஸ்ட்ரேட் சைன் பண்ணுவார், அடுத்து ஜெயில் சூப்பரண்ட் சைன் பண்ணுவார், அடுத்து அக்யூஸ்ட் சைன் பண்ணி தான் அவர் வெளியில் வருவார். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் தான் இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ் போலீஸ் தரப்புலேருந்து ஸ்டார்ட் ஆகும். இந்த இது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நான் நிறைய வீடியோக்களில் பதிவு பண்ணியிருக்கிறேன். அடுத்தடுத்து பதிவு பண்ணுறேன். ஏதாவது சந்தேகமாக இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. நன்றி, வணக்கம்.